இந்த வருஷம் பொங்கலை பிரபலங்கள் வந்து அவங்க குடும்பத்தோடு ரொம்ப சந்தோஷமா கொண்டாடினது மட்டும் இல்லாம நிறைய பிரபலங்களுக்கு தலை பொங்கலும் கொண்டாடி இருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். ஒரு பக்கம் பிக் பாஸ் ஃபைனல் எல்லாம் நெருங்கிக்கிட்டு இருக்கு. பொங்கல் சமயத்துல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பொங்கல் திருவிழாலாம் நடக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல நிறைய விஷயங்கள் இதை பத்தி வைரல் ஆயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நிறைய பிரபலங்கள் வந்து அவங்களுடைய குடும்பத்தோட சேர்ந்து இந்த பொங்கலை ரொம்ப சந்தோஷமா கொண்டாடி இருக்காங்க. சொல்ல போனா ஒரு சில பிரபலங்களுக்கு இந்த வருஷம் திருமணம் ஆயிருக்கு இல்லையா, அவங்க எல்லாருமே தலை பொங்கலும் கொண்டாடி இருக்காங்க. கூடவே ஜெயம் ரவி அவரு ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதாவது இவ்வளவு வருஷமா என்னை எல்லாருமே ஜெயம் ரவின்னு சொன்னீங்க, இனிமேல் என்ன ரவி மோகன் அப்படின்னு சொல்லி கூப்பிடணும்னு நான் ஆசைப்படுறேன். நான் வந்து இப்ப ரவி மோகன் அப்படின்னு ஒரு ஸ்டுடியோஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னோட தயாரிப்பு நிறுவனம் இது. நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க போறேன். நல்ல கதையோடு வர எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுக்க போறேன். இனிமேல் வந்து படம் தயாரிக்க போறேன். பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து சமூக வலைதளத்துல சொல்லியிருக்காரு. ரசிகர்கள் இதை பார்த்து உங்களுடைய அடுத்தடுத்த நிறைய விஷயங்கள் நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த முயற்சிகளுக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லி பதிவிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரபலங்கள் நிறைய பேர் அவங்க குடும்பத்தோட இந்த பொங்கலை கொண்டாடி இருக்காங்க. sivakarthikeyan அவர் வந்து அவங்க குடும்பத்தோட இந்த பொங்கலை கொண்டாடி அழகா ஒரு புகைப்படத்தை பதிவிட்டிருக்காரு. அதாவது ரெண்டு மகன்கள் மகளோட சேர்ந்து இந்த புகைப்படத்தை வந்து அவர் பதிவிட்டு எல்லாருக்குமே வந்து பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இருந்தாரு. அதே போலதான் இந்த வருஷம் திருமணமான விக்ரமன் அவங்களும் அதுக்கப்புறமா பாலா அவங்க அவங்களோட மனைவியோட புகைப்படத்தை பதிவிட்டிருந்தாரு. இவங்க எல்லாருமே தலை பொங்கலை கொண்டாடி அவங்களுடைய புகைப்படங்களை பதிவிட்டிருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், சிறகடிக்க ஆசை சீரியல்ல நடிச்ச வெற்றி வசந்த் அவரும் வைஷ்ணவி அவங்க கூட சேர்ந்து இந்த பொங்கலை கொண்டாடி இருந்த அந்த புகைப்படத்தை பதிவிட்டு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் kannika snehan அவங்க தை வந்து வரப்போகுதுங்க. அதாவது இந்த தையில எங்களோட வாரிசை வரவேற்க நாங்க ரெண்டு பேருமே காத்துக்கிட்டு இருக்கோம், எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. manimegalai ஹுசைன் அவங்களும் இந்த பொங்கலை வந்து ரொம்ப சந்தோஷமா கொண்டாடி இருக்காங்க. அந்த புகைப்படத்தை வந்து பதிவிட்டிருந்தாங்க. இவங்க மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய பிரபலங்கள் வந்து பொங்கல் வந்து கொண்டாடி அவங்களுடைய புகைப்படங்கள் வீடியோக்கள் எல்லாம் பதிவிட்டிருந்தாங்க. இன்னைக்கு தைப்பொங்கல் அப்படிங்கிறதுனால எல்லாருமே அவங்களுடைய குடும்பத்தோட சந்தோஷமா இந்த பொங்கலை கொண்டாடி இருக்காங்க. நம்ம cine samugam டீம் சார்பாகவும் எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இது போல இன்னும் நிறைய cinema updates, Bigg Boss updates எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.